மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து ஜென்மத்தில் வந்து இப்போ வந்து குரு இருக்கார். அப்புறம் 2025 அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி இந்த ஜென்மத்தில் இருக்கிற இந்த குரு, மிதுனத்தில் இருக்கிற இந்த குரு கடகத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடும். அதுதான் அட்வான்ஸ் டிரான்சிட். சரி, பொதுவாக ஒரு ராசிக்கு 2ல குரு வந்துட்டாருன்னா அது ஒரு யோக காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா வாக்குஸ்தானத்தை போய் குரு வர, பணம், குடும்ப வாழ்க்கை, திருமண முயற்சி, ஒரு குழந்தை பாக்கியம், ப்ளஸ் வந்து ஒரு வெளிநாடு யோகம், ஒரு தொழிலில் வந்து ஒரு லாபம், இந்த மாதிரி எல்லா விஷயம், ஒரு வீடு வாங்குற பலன், எதுவாக இருந்தாலுமே அந்த 2ல குரு வந்துட்டாருன்னா அதிர்ஷ்டம் தான். ஆனால் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி வந்து இது மிதுனத்தில் ஃபர்ஸ்ட் ஹவுஸில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு நல்ல பலன், பேர்த் சார்ட்டை பொறுத்து. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷராக ஃபீல் பண்ணியிருப்பீங்க, இது மாதிரி நிறைய காரியம் நடக்காமே இருக்குது, ஆனால் எல்லா ப்ரெஷரும் நமக்கு வருது, அதை ஏன் பண்ண மாட்டேன், இதை ஏன் முடிக்க மாட்டேன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுறாங்க. பட் ரிசல்ட்ஸ் வரலையே. பட் இந்த முறை இந்த வக்ர காலம் என்ன பண்ண போகுது, ப்ளஸ் அட்வான்ஸ் டிரான்சிட் என்ன பண்ண போகுது. அக்டோபர் 19 இந்த குரு வந்து மிதுனம்லேருந்து கடகத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுறாரு. இப்போ உச்சம் ஆயிடுவார். உச்சம்னா தன்னுடைய முழு சக்தியோடு இருப்பாருங்க. அதுவே ஒரு நன்மை தான் வச்சுப்போம். எப்படியா இருந்தாலும் ஒரு சுபகிரகம் ஏதாவது நல்லதை செஞ்சிடும், அது ஒரு பக்கம். ஆனால் கன்ஃபர்மேஷன் எப்போ அப்படின்னா அது வக்ரம் அடையும் அந்த இடத்துல. அது வந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 11th. So 11th நவம்பரில் கரெக்டாக வக்ரம் அடையும். அப்படி வக்ரம் அடையும் போது 2ல அவர் நகர்ந்ததே ஒரு ப்ளஸ்ஸு, அதில் உச்சம் அடைஞ்சது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் மிதுனத்துக்கு அது ஒரு சின்ன மைனஸ் இருக்குது, பாதகாதிபதியாகவும் இருக்கிறதுனால அங்கே வக்ரம் அடையிறா இருப்பாங்க. இப்போதான் உங்களுக்கு அட்வான்டேஜ் இது. அந்த வக்ர காலம் மிதுனத்துக்கு குரு வக்ர காலம் நவம்பர் 11th December மாதம் ஒரு 4ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 25 நாள் வச்சுங்க ஸ்டேட்டஸ். இந்த 25 நாள் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் டிசிஷன் எடுக்கிறதுக்கு சரியான ஒரு பலன் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வக்ரம் அடைஞ்ச குரு அப்படியே மறுபடியும் மிதுனத்துக்கே வந்துடுவார், ஜென்மத்திலேயே வந்துடுவார். ஜென்மத்தே வக்ரகதியில் இருப்பார். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இதை பண்ணணும், இப்படி செய்யணும், இதை நம்ம அப்ளை பண்ணணும், இந்த வீடு வாங்கணும், இந்த வேலை ட்ரை பண்ணணும், இந்த பிஸ்னஸ் அப்ரோச் பண்ணணும், இந்த பதவி நமக்கு வேணும் அப்படின்னு வேணும், பண்ணணும், ட்ரை பண்ணணும், அவங்கள போய் மீட் பண்ணணும், இவங்களுக்கு கால் பண்ணணும், இதெல்லாம் வெறும் வாயில உள்ள வார்த்தையாக தான் இருந்திருக்கும். இந்த வக்ரகதி என்ன பண்ணும், ஆக்ஷனில் கொண்டு வந்துடும். ஏன்னா வக்ரம்ன்றது வந்து ப்ரெஷரை கொடுக்கும். அது வந்து இப்போ நெருக்கடி கொடுத்துரும். இப்போ நாளைக்கு வந்து ஒரு பொருள் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா என்ன ஆகிடும், நெருக்கடி ஆகிடுது. டைம் இருக்குன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒரு 4 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், ஒரு வாரம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து டைம் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், தள்ளி போடுவோம். சரி, இன்னைக்கு வேறு ஒர்க்கில் இருந்துட்டோம், நாளைக்கு அந்த ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவோம். பட் நெருக்கடி வந்துடுச்சுன்னா வேறு வழியே இல்லை, இறங்கி பண்ணி தான் ஆகணும். அதுதான் வக்ரகாலம். இது மிதுனத்தை நெருங்குது. ஸோ உங்களுக்கு டைமை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அட்வான்ஸ் டிரான்சிட் வேற, அதுலேயே ரெட்ரோகிரேட் வேற, மறுபடியும் பேக் டு ஒரிஜினல் ராசிக்கே வந்துடும், மறுபடியும் அங்கேயும் வக்ரகதியில் இருக்கும். இது வித்தியாசமான ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த முறை வருது அட்வான்ஸ் டிரான்சிட்ல. அந்த வீடியோட எண்டில் நான் இன்னும் அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மிதுனம் ஷார்ட் அண்ட் கட் ஸ்வீட்டாக நான் சொல்லணும்னா, அக்டோபர் 19 அவர் வந்து உச்சத்துக்கு போறார். இது பெரிய பலனை தருமானா பெருசா பலன் தராது. ஸோ அது வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். ஸ்டார்ட் ஆகும் அப்பதான். நவம்பர் 11 தான் உங்களுக்கு ஆக்டிவேஷன் வரும். நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு சூப்பர் ஆக்டிவேஷன்.